Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 24/4/2025 வியாழக்கிழமை, சித்திரை மாதம் 11ஆம் நாள், ஏகாதசி திதி மதியம் 2:32 வரை, சதயம் நட்சத்திரம் காலை 10:49 வரை, அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய கேதுவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நற்சம்பவங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் செயல்படுத்தி அதன் மூலமாக வெற்றிகள், தனலாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய அருமையான நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துல ராசிநாதனாகிய செவ்வாய் நீச்சம் என்கின்ற பலவீன நிலைமையை அடைஞ்சிருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 மாசமாகவே செவ்வாய் முன்னும் பின்னுமாக சற்று சாதகமற்ற தன்மைகளில் இருக்கிறார் என்பதுதான் உண்மை. பொதுவாக மே மாதம் முழுவதுமே அவர் இன்னும் ஒரு 1.5 மாத காலத்திற்காவது அவர் இந்த நீச்ச நிலைமையில இருப்பார். ஆக என்ன நடக்கும்? முன்ன போனா முட்டுது, பின்ன போனா இடிக்குது என்கின்ற மாதிரியாக எதையும் தொட்டது தொடங்க முடியாம இப்படி அப்படி இப்படி அப்படின்னு ஒரு முடிவும் எடுக்க முடியாம, சில நேரங்களில் சொல்லுவாங்க இல்லையா, பாம்புன்னு பயப்படவும் முடியாம கயிறுன்னு தாண்டவும் முடியாம என்னடா ஒரு சோதனை அப்படின்னு சொல்றாங்களே, அந்த மாதிரியான ஒரு நிலைமையில இப்போது மேஷராசிக்காரர்கள் இருக்கிறீர்கள். இந்த அமைப்புகள் எல்லாமே அப்படியே படிப்படியாக மாறக்கூடிய அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாகவே இந்த நாள் இருக்கும். என்னதான் இருந்தாலும் இன்னும் ஒரு மாத காலத்திற்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் இருப்பது பணவரவுகளுக்கு தடையில்லாத ஒரு நிலைமை. ஆக பணத்தின் மூலமாக ஏதோ கொஞ்சம் அப்படி இப்படி ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன், ஏதோ வருமானம் வருது, குடும்பத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறேன் என்கின்ற மாதிரியாக முழுக்க நிறைவில்லை என்றாலும் கூட குறையில்லாத நல்ல நாளாக அமைந்திருக்கிறது மேஷத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 12ஆம் அதிபதியான செவ்வாய் 3ஆம் இடத்துல நீச்சமாக இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளின் மூலமாக செலவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே ஒருவருக்கு நம்ம செலவு செய்திருந்த நிலைமையில அவர் இன்றைக்கு நமக்கு திருப்பி ஏதாவது ஒரு பலனை கொடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாளை கண்டிப்பாக சொல்லலாம். செலவுகள் இருந்தாலும் கூட ஒரு நிலையில நம்ம கூட பிறந்தவங்களுக்கு தானே செலவு பண்ணோம் என்கின்ற மாதிரியான ஒரு மனோ திருப்தி வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா கட்டிடங்கள் சார்ந்த விஷயங்கள்ல இன்றைக்கு கொஞ்சம் செலவுகள் இருக்கும். வீட்டை அப்படி ரிப்பேர் பண்றேன், இப்படி ரிப்பேர் பண்றேன், அல்லது மேலே மாடி வீடு கட்டுவதற்கான ஒரு ஆயத்தங்கள், கொத்தனாருக்கு அட்வான்ஸ் கொடுக்குறேன், அல்லது இவருக்கு மேஸ்திரியை பார்க்குறேன், அல்லது கான்ட்ராக்டை பார்க்குறேன் என்கின்ற மாதிரியாக சிகப்பு நிற பொருட்களால் கொஞ்சம் செலவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அதே நேரத்தில் 3ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பது என்பது எல்லாவற்றிலும் ஒரு நிலையில ஒரு நிறைவான நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடியது, முயற்சிகளை பலிக்க கொள்ளக்கூடியது.
இன்றைக்கு அறிமுகம் ஆகக்கூடிய ஒருவர் வந்து மிகப்பெரிய நன்மைகளை பின்னால செய்யக்கூடியவராகவும் மாறுவார். அதே மாதிரி உயர் அதிகாரம் படைத்த ஒருவருடைய அந்தஸ்து அதிகாரம் படைத்தவருடைய ஒரு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவும் அமைந்திருக்குதுங்க. அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான செவ்வாய் 2ஆம் வீட்டுல தன வீட்டுல நீச்சமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அண்ணன் அக்காள்களின் மூலமாக ஏதேனும் ஒரு செலவுகள் வரக்கூடிய அமைப்பு, அவர்களின் மூலமான மனக்கசப்புகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைக்கும். அதே நேரத்தில் உழைப்பு வீணாக போகக்கூடிய ஒரு அமைப்பும் இப்போது இருக்கிறது. ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஆனால் அதுக்கேற்ற மாதிரியான லாபங்களே இல்லைங்க. இது எல்லாமே விரயமாக போகிறது, முயற்சி எல்லாமே விழலுக்கு இறைத்த நீராக போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த மாதிரி நான் ஒன்று முயற்சி பண்ண அது ஒன்று மாற மாதிரி நடக்குது, லாபமே வரல, கஷ்டப்படுறதான் மிச்சம் என்கின்ற மாதிரியாக மனதிற்குள்ளேயே மருகக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஏன்னா தன வீட்டில் போய் செவ்வாய் வந்து ஒரு பலவீனமான ஒரு நிலைமையை அடைஞ்சிருக்கிறார். உழைப்பிற்கு அதிபதி அந்த நேரத்தில் அந்த இடத்திற்கான அதிபதி வந்து இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறதுன்றது உழைப்பை நம்பினால் இப்படித்தானோ என்கின்ற அமைப்புகள் இருந்தாலும் கூட இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய சில வாரங்கள்ல நடக்கக்கூடிய வேறு சில கிரக மாற்றங்களின் மூலமாக பரவாயில்லை நம்ம தப்பிச்சிட்டோம் என்கின்ற அமைப்பு கண்டிப்பாக வரும். ஆகவே மிதுனராசிக்காரர்கள் பெரிதாக கவலைப்பட தேவையில்லாத நாளாக அமைந்திருக்கிறது இன்று. கடகராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான செவ்வாய் ராசியிலேயே நீச்சம் என்கின்ற அமைப்புல அமைந்திருக்கிறார். உண்மையில் சொல்ல போனால் அஷ்டமச்சனை விலகிவிட்டதற்கு பிறகு பெரிய ஒரு நிம்மதிகள் கடகராசிக்காரர்களுக்கு இருக்கின்றதா உண்மை. என்ன இப்ப இந்த ராசியில இருக்கனால கொஞ்சம் கோபதாபங்கள் அதிகமாக வரக்கூடிய தன்மை உண்டு. செவ்வாய் எப்பவுமே ஒரு சுறுசுறுப்பான கிரகம். அவர் ராசியில வந்து உட்கார்ந்தாருன்னா என்ன நடக்கும்? பதறாத காரியம் சிதறாதன்னு ஒரு பழமொழி இருக்கு பாருங்க, அதை நீங்க கடகராசிக்காரர்கள் கண்டிப்பா மறந்துடுவீங்க. இந்த இப்பதான் அஷ்டமச்சனி முடிஞ்சிருச்சு, இனிமே அதை பண்ணணும் இதை பண்ணணும், போட்ட காசு அப்படி எடுத்துடணும், இந்த விஷயத்துல இப்படி வந்துடணும், அதை இப்படி வந்துடணுன்ற மாதிரி துரு துரு துருன்னு இருக்கக்கூடிய தன்மைகள் உண்மையில கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனால் அதை விட பொறுமையாக எதையும் செய்யக்கூடியவைகளை கற்றுக்கொள்ள வேண்டிய தேவையாக அந்த அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கிறது. 10ஆம் அதிபதி செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும் கூட அந்த வீட்டிற்கு அவர் கேந்திரத்தில் இருப்பது பெரிய சோதனைகளை எதையும் ஏற்படுத்தாத ஒன்றாக இந்த அமைப்புகள் இருக்கும். சிலருக்கு வேலை மாற்றங்கள் ஏற்படும். வேலையை விட்டுட்டு தொழில் ஆரம்பிக்கலாமான்னு இருக்கிறவங்களுக்கு உண்மையிலேயே நல்ல விதமாக ஆரம்பிச்சா வேலையை விடத்தான் சம்பாதிப்பீங்களே தவிர கண்டிப்பாக பலவீனமாக ஆகிட மாட்டீங்க, கெட்டு போக மாட்டீங்க. ஆகவே வேலை, தொழில், வியாபார, விவசாய அமைப்புகளில் எதையும் தைரியமாக செயல்படுத்த நம்பிக்கை ஏற்படுத்துகின்ற நல்ல நாள் இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு 9ஆம் அதிபதியான செவ்வாய் இப்போது 12ஆம் இடத்துல மறைஞ்சு நீச்சம். தந்தை வழி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல விரயங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஏதேனும் ஒரு சூழ்நிலையில சொந்த ஊரிலிருந்து வரக்கூடிய அமைப்புகள் கூட செலவாகவே இருக்கும். அந்த காட்டுக்கு இந்த செலவாகுது, அந்த மாட்டுக்கு இவ்வளவு செலவாகுது, அதுக்கு இவ்வளவு செலவாகுது, அந்த வீடு இப்படி இருக்குது, அந்த ஜன்னல் அப்படி இருக்குது, அது உடஞ்சி விழுகிற மாதிரி இருக்கு. இந்த மாதிரியாக ஃபோனை அங்கே ஊர்ல இருந்து வர்ற ஃபோனை எடுத்தாலே ஏதாவது ஒரு பட்ஜெட் போடுற அளவுக்கு வரக்கூடிய அமைப்புகள் இன்னும் ஒரு 2 மாத காலத்திற்கு மே மாதம் முழுவதுமாகவே இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைந்திருக்கிறது.
அப்பாவுடைய உடல்நிலையை பற்றி கூட கொஞ்சம் கவலைகள் இருக்கும். வெளிநாடு வெளிமாநிலம் மாதிரி தூர இடங்கள்ல இருக்கிறவங்களுக்கு அப்பாவுடைய பக்கத்துல போய் இருக்க முடியலையேன்ற ஒரு ஆசை கண்டிப்பாக இருக்கும். பொதுவாகவே சிம்மராசிக்காரர்கள் தந்தை மீது மிகுந்த பக்தி கொண்டவர்களாகவும் மரியாதை கொண்டவர்களாகவும் இருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய ராஜராசியான சிம்மம் தான் தந்தையை காரக ரீதியாக குறிக்கக்கூடிய ஒன்று. ஆக அப்பாவின் மீது மிகுந்த பக்தி கொண்ட சிம்மராசிக்காரர்களுக்கு தந்தையை போய் பார்க்க முடியவில்லை, தந்தைக்கு பக்கத்தில் இருக்க முடியவில்லை என்கின்ற ஏக்கங்கள் வரக்கூடிய நாளாகவும் அவர் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவலைகள் வரக்கூடிய நாளாகவும் அமைந்திருக்கிறது இன்று. கன்னிராசிக்காரர்களுக்கு 8ஆம் அதிபதியான செவ்வாய் லாபத்தில் நீச்சமடைந்திருக்கின்ற நல்ல நாள் இன்றைக்கு. பொதுவாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு செவ்வாய் அப்படி ஒன்றும் பெரிய யோக பலன்களை செய்யாதவர். செவ்வாய் எப்பொழுதெல்லாம் பலவீனமாகிறாரோ, பலவீனமானாலும் அதற்கு பிறகு சுபத்துவமாக வேண்டும் என்பது ஒரு விதி. அந்த அமைப்பின் அடிப்படையில பலவீனமாகி 11ஆம் இடத்துல இருக்கிறனால குருட்டு அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. அதாவது ஒரு ஷேர் மார்க்கெட்டு அடுத்த வாரம் முழுக்கவே, கிட்டத்தட்ட மே மாதம் முழுக்கவே ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்கள், இணையதளம் போன்ற விஷயங்கள், ஒருவரை பார்க்காமலேயே வியாபாரம் பண்ணக்கூடிய விஷயங்கள், இந்த இது புரோக்கரேஜ்னு சொல்றோம் இல்லையா, புரோக்கரேஜ், கன்சல்டேஷன், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லையா, இந்த மாதிரியான அமைப்புகள்ல கொஞ்சம் பணம் வரக்கூடிய சூழல்கள், அதிக பணம் வரக்கூடிய சூழல்கள் ஏற்படும் நல்ல ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. மே மாதம் வரைக்குமே 11ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு யோக பலன்களை செய்யக்கூடிய அமைப்பு. சிகப்பு நிற அல்லது நெருப்பு சார்ந்த விஷயங்கள் அல்லது சமையல் சார்ந்த விஷயங்கள், கல்யாண சமையல்காரர்கள் போன்றவர்கள், கான்ட்ராக்ட் எடுத்து செய்யக்கூடியவர்கள் எல்லாருக்குமே நிறைவான நல்ல பலன்கள் இருக்கக்கூடிய கன்னிராசிக்கு அப்படி ஒன்றும் கஷ்டங்கள் இல்லை என்பதை மனமே உணரக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு 7ஆம் அதிபதியான செவ்வாய் இப்போது 10ஆம் இடத்தில் வலுத்து இருக்கிறார். அதாவது அந்த இடத்துல அவர் நீச்சமாக இருந்தாலும் தசம அங்காரகா என்கின்ற சொல்லப்படுகின்ற பிறந்த ஜாதகத்தில் 10ஆம் இடத்தில் இருந்தாலும் கோச்சார அமைப்புகள்ல 10ஆம் இடத்தில் இருந்தாலும் செவ்வாய் நற்பலன்களை செய்வார் என்பதன் விதியின் அடிப்படையில நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. என்னங்க நல்ல பலன் நடக்கும்? மனைவி சார்ந்த வகையில் இன்னைக்கு பெரிய அளவுல நல்லதுகள் நடக்கும். மச்சான் மாமன் போன்றவர்கள் ஏதாவது தொழிலுக்கு உதவி பண்றது அல்லது மச்சானோடு மாமாவோடு துணையாக கூட்டாக சேர்ந்து தொழில் செய்கிறேன் என்கின்ற அமைப்புகளில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்லதுகள் நடக்கிறது. அல்லது இவர்களோடு கூட்டாக சேரலாமா அப்படின்ற ஒரு டைலமால இருக்கிறவங்களுக்கு சேரலாம், ஒன்றும் தப்பு இல்லை. மலையேற போனாலும் மச்சான் தயவு வேணும்னு ஒரு தமிழ் பழமொழி தெளிவாகவே சொல்லுகிறது. அண்ணன் தம்பிகளை விட மாமன் மச்சான்கள் தன்னுடைய பெண்ணை கொடுத்து விட்ட காரணத்தினால் உயிராக நேசிப்பார்கள் என்கின்ற சில மாதிரியான அபிப்பிராயங்கள் நல்லபடியாக வரக்கூடிய ஒரு யோக நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னும் 2 வருடங்கள் நல்லவைகளை நடத்தும் என்பதை ராசிபலன் பகுதியில அடிக்கடி சொல்லிட்டு வரேன் இல்லையா. இந்த வேலை தொழில் அமைப்புகளில் முன்னேற்றங்கள் வரக்கூடிய அருமையான நல்ல நாள் துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசியும் மற்றும் ஆறாம் அதிபதியுமான செவ்வாய் இன்றைக்கு 9ஆம் இடத்துல நீச்சம் என்கின்ற நிலைமையில இருக்கிறார். பொதுவாகவே ராசிநாதன் நீச்சமாக இருக்கக்கூடியது நல்லதல்ல, பலவீனமான ஒரு நிலைமை என்றாலும் கூட நீங்க தான் உங்களுக்கு எதிரின்ற அமைப்புல, அதாவது விருச்சிக ராசிக்காரர்கள் பொதுவாகவே தங்களுக்கு தாங்களே எதிரியாக இருப்பார்கள். என்ன ஒண்ணு, நீங்களே உங்களை பத்தி வேற ஏதாவது நினைச்சுக்கிறது, ஒரு தாழ்வு மனப்பாயம் நினைச்சுக்கிறது, இது முடியாது கிடையாது நினைச்சுக்கிறது, அல்லது உங்களுடைய கோபத்தின் காரணமாகவே உங்களுக்கு எதிரியை கொண்டு வந்து கொடுத்து விட வேண்டியது. தனக்குத்தானே குழி வெட்டிக்கக்கூடிய ராசின்னு சொன்னா கண்டிப்பா அது விருச்சிக ராசியா தான் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதனே 6க்கும் அதிபதியாகிறார். அந்த 6ஆம் அதிபதி இன்றைக்கு 9ஆம் இடத்துல நீச்சமாகிறதுனால உங்களுடைய கருத்துக்கள் உங்களுக்கு முரணாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை நீங்களே கலைந்து விட வேண்டிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் இருக்கு. சுருக்கமா சொல்ல போனா சுய பரிசோதனை இன்னைக்கு செய்வீங்க. இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு என்ன காரணம், நம்ம எந்த இடத்துல ஸ்லிப்பானோம், எந்த இடத்துல தப்பு பண்ணோம், எந்த இடத்துல ஏன் தேவையில்லாம யாரை நம்பணும், இதை பண்ணுனது தப்போ அவரை நம்பினது தப்போ என்கின்ற மாதிரியான ஒரு குழப்ப சூழ்நிலை இந்த வாரம் முழுவதும் இருக்கும். இதை இப்படி செஞ்சிருக்க கூடாது என்கின்ற மாதிரியான ஒரு சுய பரிசோதனை, அதை அப்படியே கடைபிடித்து முன்னேற்றம் என்கின்ற நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாள் விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு 5ஆம் அதிபதியான செவ்வாய் இப்போது 8ஆம் இடத்தில் மறைந்து நீச்ச நிலைமையில இருக்கிறார். பிள்ளைகளால ஏதேனும் ஒரு செலவுகள் அல்லது அவர்களால ஏதேனும் ஒரு சங்கடங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். குறிப்பாக பள்ளிக்கு செல்லக்கூடிய கல்லூரி பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது இந்த +1 +2 நேரத்தில் இருக்கக்கூடியவர்கள், பதின் பருவம்னு அடிக்கடி சொல்லுவேன். அந்த டீனேஜ்னு வந்துட்டாலே அவர்களுக்கு எல்லாம் தெரிந்து விட்டதாக அவர்களுக்கே நினைப்பு வந்துருது இல்லையா? உண்மையை சொல்ல போனால் நம்மை விட நம்முடைய குழந்தைகள் புத்திசாலிகளாக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. பரிணாம வளர்ச்சியின் அடிப்படையில ஒவ்வொரு தலைமுறையும் முந்தைய தலைமுறையை விட புத்திசாலியாக இருக்கும் என்பதன் அடிப்படையில நம்முடைய பிள்ளைகள் இப்படி செய்கிறார்களே அப்படி செய்கிறார்களே, இதுல போய் மாட்டிக்க போறாங்களோ அதுல போய் மாட்டிக்க போறாங்களோ என்கின்ற மாதிரியான நியாயமான கவலைகள் தனுசு ராசிக்கார பெற்றோர்களுக்கு வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு எப்படி இருக்கும்னா, புள்ள நீட்டு படிக்கணும்னு ஆசைப்படுது, அந்த படிக்கணும்னு ஆசைப்படுது, இதுக்கு லட்சக்கணக்கில் செலவாகும், அதுக்கு இப்படி செலவாகும், என்னால் முடியுமா, நான் அப்படியே செஞ்சிட முடியுமா, புள்ள ஆசைப்படுதேன்னு ஒரு பரிதவிப்பு இருக்கக்கூடிய அமைப்பு இன்னும் ஒரு மாசத்துக்கு இருக்கும். ஆனால் உண்மையை சொல்ல போனால் தனுசு ராசிக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்க போகிறது என்பதால் எதை பற்றியும் கவலைப்படாமல் ஒரு நல்ல பொறுப்புள்ள தகப்பனாக தாயாக இருக்கக்கூடிய தகுதி தனுசுக்கு உண்டு என்பதை நீங்கள் உணரக்கூடிய அருமையான நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. மகர ராசிக்காரர்களுக்கு 4ஆம் அதிபதியான செவ்வாய் இப்போது 7ஆம் இடத்தில் அமர்ந்து நீச்சம் என்கின்ற நிலைமையை அடைஞ்சிருக்கிறார். பொதுவாகவே செவ்வாய் ராசியை பார்த்தாலே கொஞ்சம் கோபம் பிச்சுக்கிட்டு வரும் அப்படிங்கிறது உண்மை. அதிலே வேற மகர ராசிக்காரர்கள் உண்மையான உழைப்பாளிகளாக இருப்பீர்கள். உங்களை உழைக்கிற விஷயத்துல உங்களை அடிச்சுக்கிறதுக்கு யாராலும் முடியாது. 60 வயசானலன்னா 70 வயசானலன்னா நான் ஆரோக்கியமா தானே இருக்கிறேன், என்ன வந்து ஒரு இடத்துல ரெஸ்ட்னு கொடுத்துறாத. இந்த ஓய்வு என்பதையே விரும்பாமல் இருக்கக்கூடிய அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் இன்னும் அதிகமான சுறுசுறுப்பு வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதே நேரத்துல கொஞ்சம் கோபதாபங்களும் அதிகமாக வரும். மனைவியோட கொஞ்சம் முரண்படுவீங்க.
எப்ப பார்த்தாலும் என்னுடைய மனைவி என்னுடைய இடைஞ்சலாகவே இருக்கிறார், நான் ஒன்று செய்ய போனால் அதை டிஸ்கரேஜ் பண்றாங்க, அதை வந்து அப்படியே தட்டி தட்டி விடுறாங்க என்பது மகர ராசிக்காரருடைய ஆண்களுடைய குறையாக இருக்கும். ஆனால் பெண்கள் எப்பவுமே வருமுன் அதாவது முன்னவே வரக்கூடியதை முன்னாடியே உணரக்கூடியவர்கள் என்பதை எப்பவுமே ஆண்கள் மறந்துடுறீங்க. தன்னுணர்வு மிக்க ஒரு பெண்கள் மூலமாக ஆண்களுக்கு எப்போது எந்த சங்கடங்கள் வரும் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும் என்பதை இப்போது மகர ராசிக்கார ஆண்கள் உணரக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மகரத்திற்கு கஷ்டங்கள் தீர்ந்துவிட்ட அருமையான நல்ல நாள் இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு மூன்றாம் அதிபதியான செவ்வாய் இப்போது ஆறாம் இடத்துல பலவீனமான நிலைமையில இருக்கிறார். அவரே ஜீவனாதிபதியும் கூட. பொதுவாக ஆறாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலே கடன்கள் கண்ட்ரோலுக்குள்ள இருக்கும் என்பது ஒரு விதி. அதை விட மேலாக கடனை பத்தி கவலைப்பட வேண்டாம், எதிர்ப்பை பத்தி கவலைப்பட வேண்டாம், எல்லோருமே நண்பர்கள் என்கின்ற நிலையை மாற்றக்கூடிய அமைப்புகள்ல இப்போது செவ்வாய் இருக்கிறார். இன்னும் ஒரு 1.5 மாசத்துக்கு அவர் அங்கேதான் இருப்பாரு. அப்ப எதிரியை கூட நண்பனாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை, அல்லது எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு. இவரா நமக்கு போய் ஹெல்ப் பண்ணாரு, இவர் நமக்கு செய்யவே மாட்டாரு, இவர் நம்மளை எப்பவுமே வந்து நமக்கு ஆன்டியா தானே இருப்பாரு என்கின்ற மாதிரியாக ஒரு இமேஜ் இருந்த ஒருவர் வந்து உங்களுக்கு அப்படியே ஒரு நல்லதை செய்யக்கூடிய அமைப்பு. பரவாயில்லை, கடவுள் கண் திறந்து விட்டார் போல தெரிகிறது, எதிர்பாராத இடத்திலிருந்தெல்லாம் நல்லதுகள் நடக்குது என்பது மாதிரியான ஒரு இன்ப அதிர்ச்சிகள் ஏற்படக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அப்படியே கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே நல்ல விதமாக அமைஞ்சிருக்குங்க. தன்னம்பிக்கை வரக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். சகோதர உதவிகள் இப்போது நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும் உண்டு. குறிப்பாக தம்பி தங்கைகளால் இதுவரைக்கும் இருந்து வந்த மன வருத்தங்கள் விலகக்கூடிய அருமையான நல்ல நாள் கும்பத்திற்கு இன்று. மீனராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான செவ்வாய் ஐந்தாம் இடத்துல நீச்சமாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான நல்ல நாள் இன்றைக்கு. ஐயா, செவ்வாய் நீச்சமானாலே கொஞ்சம் பலவீன அமைப்புல இருப்பாரே, அதை போய் அருமையான நாள்னு சொல்றீங்களே. உண்மையிலேயே தன்னுடைய வீட்டிற்கு கேந்திர கோண அமைப்புகள்ல நீச்சமாகக்கூடிய ஒரே கிரகம் செவ்வாய் தான். அவர் நீச்சமானாலும் கூட ஒரு வீட்டிற்கு கேந்திரத்திலும் ஒரு வீட்டிற்கு கோணத்திலும் இருப்பது மிகப்பெரிய ஒரு யோக பலனாக கண்டிப்பாக இருக்கும். அதனால பெரிய கஷ்ட நஷ்டங்கள்லாம் வந்துடாதுங்க. என்ன ஒண்ணு, பணம் கொஞ்சம் தடைபட்டு வரும், ஆனாலும் வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. பிள்ளைகளால ஒரு சந்தோஷம் இருக்கும். ஒன்பதாம் அதிபதி இன்றைக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறார் இல்லையா? பிள்ளைகள் வந்து தலையெடுத்துருச்சு, நம்முடைய சுமைகளை அப்படியே பகிர்ந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு பிள்ளை கொஞ்சம் பொறுப்பானவராக இருக்கிறார். இந்த அளவிற்கு ஒரு பொறுப்பான பிள்ளையை பெற்று வைத்து விட்டு நம்ம எதுக்கு கஷ்டப்படணும் என்கின்ற மாதிரி பிள்ளைகளை பார்த்து ஒரு சந்தோஷ உணர்வுகள் வரக்கூடிய ஒரு அருமையான நல்ல நாளாக மீனராசிக்கார தாய்க்கும் தகப்பனுக்கும் இருக்கக்கூடிய யோக அமைப்புகள் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஐயா, இளைய பருவத்தினருக்கு சொல்லுங்க, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு எப்படி இருப்பீங்க அப்படின்னு கேட்டா, அவர்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் நல்ல விதமாக இருக்கக்கூடிய, எந்த துறையில ஜெயிப்போம், எந்த படிப்பு நமக்கு தேவை, யாருடன் நமக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது என்பது மாதிரியான வழிகாட்டுதல்கள் அடையாளங்கள் தெரியக்கூடிய அருமையான நல்ல நாள் மீனத்திற்கு இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு அருமையான, ஆனா எல்லாருமே கொஞ்சம் கஷ்டப்பட்டு புரிந்து கொள்ளக்கூடிய கேள்வி என்னன்னா, ஐயா பொதுவாகவே ஜாதகத்தை எடுத்துட்டு போனாலே சனி அப்படி இருக்கிறார், இப்படி இருக்கிறார், வக்கரமாக இருக்கிறார், அப்படி இருக்கிறார்னு பலன் சொல்லக்கூடிய நிலைமையில நீச்ச வக்கர சனி என்ன செய்யும் என்பதை பெரும்பாலான விளக்க நூல்கள்ல சரியாக இல்லைங்க. அதை பத்தி ஒரு விளக்கம் தர முடியுமா? சனி நீச்சமாக ஆகிவிட்டார், அதற்கு பிறகு வக்கரமாகிவிட்டார் என்பதற்கான அர்த்தம் என்ன, அது என்ன பலனை செய்யும் அப்படின்னு கேட்கிறார். உண்மையிலேயே சனி நீச்சமாவது என்பது காரக ரீதியில நன்மைகளையும் ஆதிபத்திய ரீதியில கெடுதல்களையும் செய்யக்கூடியது. இப்போது நான் சொல்லக்கூடிய விளக்கத்தை நீங்கள் புரிந்து கொள்வதற்கு பேசிக்கா அடிப்படை அமைப்புகளாத ஒரு ஜோதிட ஆய்வு அறிவு தேவைப்படும். கண்டிப்பாக ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா சனி என்பவர் கெடுதல்களை மட்டுமே தருவதற்கு இருக்கக்கூடிய ஒரு கிரகம். ஐயா சனி இப்படி பண்ணுவார் அப்படி பண்ணுவார்னா கொஞ்சம் ஆழமாக நுட்பமாக நீங்கள் யோசிக்கும் பொழுது 4 கிரகங்கள் நன்மைகள், 4 கிரகங்கள் தீமைகள் என்கின்ற ஒரு செக்டாராக பிரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த ஜோதிடத்துல முழுமையான பாபராக சொல்லக்கூடிய சனியிடம் எந்த விதமான நல்ல தன்மைகளும் கண்டிப்பாக இல்லை. ஐயா சனி ஒரு ஆயுள் கொடுக்கக்கூடிய கிரகமாச்சே, மனுஷனுக்கு தேவையான ஆயுள் இருக்கே அப்படின்னு சொன்னீங்கன்னா இதற்கு மெய்ஞான ரீதியில நான் ஒரு பதிலை சொல்லிடுவேன். ஆயுள் என்பதே மனிதனுக்கு தேவையில்லாத ஒன்றாகத்தான் சித்தர்களும் ரிஷிகளும் ஞானிகளும் சொல்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் வேண்டுவது என்றும் பிறவாமை வேண்டும் என்பதாக. அப்படியானா இப்ப பிறந்ததே தப்பா போயிடுது. நாம் இறந்ததற்கு பிறகு ஒரு நல்ல அனுபவம், பரம்பொருளோடு சேரக்கூடிய ஒரு நல்ல அனுபவம் இருக்கிறது என்பதைத்தான் இந்த பிறவாமை தத்துவம் ஏற்படுத்துகிறது. பரம்பொருளோடு சேரக்கூடிய ஒரு இனிய அனுபவத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு மனிதனுக்கு தேவையற்ற ஆயுளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்தான் சனி என்பது தாங்க உண்மை. இதை பற்றியும் ஒரு நிறைய ஆய்வு சிந்தனைகள் கண்டிப்பாக இருக்கின்றன. நீச்சம் அடையக்கூடிய சனி என்ன பண்ணுவார்னா அவருடைய கெடுதல்களை தர முடியாத ஒரு நிலைக்கு அந்த ஜாதகருக்கு அவருடைய கெடுதல்கள் கண்டிப்பாக இருக்காது. ஆனா அதே நேரத்துல 2 வீடுகளுக்கு அதிபதியான சனி நீச்சமாகிறார் இல்லையா, அந்த 2 வீடுகள் என்ன ஆதிபத்தியங்கள் என்பதை பொறுத்து அதுல உங்களுக்கு குறைகள் கண்டிப்பாக இருக்கும். துலாம் லக்னத்திற்கு சனி நீச்சமாகிறார், அது நீச்சத்தை சேர்த்தியாக வராது. ஏனென்றால் உங்களுக்கு அந்த நீச்ச இடத்துல அவர் திக்பலம் என்கின்ற ஸ்தான பலத்திற்கு இணையான ஒரு பலத்தை அடைகிறார். அப்ப 4, 5ஆம் இடங்கள் அந்த இடத்துல அடிபடும். 4, 5ஆம் இடங்கள்னா என்ன? கல்வி கற்பதில் ஆர்வம் இருக்காது, படிப்பை முழுசா முடிச்சிருக்க முடியாது. வேறு வகையில் சனி சுபத்துவத்தையோ எதையோ அடையாவிட்டால் அந்த இடத்துல ஏதேனும் ஒரு பங்கங்கள் இருக்கும். அதே நேரத்துல இப்ப நீங்க கேட்டீங்க இல்லையா நீச்ச வக்கரம், இந்த நீச்ச வக்கரம் என்பது நீச்சத்திலிருந்து ஒரு நிலையில கொஞ்சம் மாறுபாடான ஒரு நிலையில் ஆதிபத்திய அமைப்புகளை தூக்கிவிடக்கூடிய அமைப்பு என்பதால் கல்வியில் முதலில் நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு முழுக்க முழுக்க தடையாக இருக்கும். நீச்ச வக்கரமாக இருக்கக்கூடிய சனி முதலில் கல்வி போன்ற அமைப்புகள், வீடு வாகனம் போன்ற அமைப்புகள், தாய் போன்ற அமைப்புகளில் முதலில் பாவத்துவத்தை, முதலில் தடைகளை ஏற்படுத்தி அதற்கு பிறகு நன்றாக 10th +2ல ஒரு வருஷம் படிப்பை விட்டுட்டாருங்க, அதுக்கப்புறம் டிகிரி படிச்சு நல்லா வந்துட்டாருங்க என்கின்ற மாதிரியாக இந்த 4ஆம் வீட்டு அமைப்புகளில் ஏதேனும் முதலில் சங்கடத்தையும் பிறகு நீச்ச வக்கரமான சனி நல்லவைகளையும் செய்வார்.
ஐந்தாம் வீட்டு அமைப்புகள் என்ன நடக்கும்? ஆண் வாரிசுகளுக்கு தடையை ஏற்படுத்துவார். நீச்சமாக இருக்கின்ற சனியால் ஆண் வாரிசுகள் இல்லாத ஒரு நிலைமை இருக்கும். அப்படி இருக்கிறார் என்றால் ஐந்தாம் இடத்திற்கு வேறு விதமான சுபத்தன்மைகள் இருக்கும். ஒரே ஒரு கிரகத்தை மட்டும் வைத்து பார்த்து ஒரு பலன் கண்டிப்பாக கிடையாது. ஜோதிடம் என்பது காம்பினேஷன்கள் அடங்கியது. ஆக துலா லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி நீச்சம் என்றால் ஆண் குழந்தைக்கு தடை இருக்கிறது. அதே சனி வக்கரத்தில் இருந்தால் ஆண் குழந்தை இரண்டாவதாகவோ மூன்றாவதாகவோ உண்டு என்பதுதான் உண்மையான இந்த நீச்ச வக்கர சனி பற்றிய விளக்கமாக இருக்கும். அதாவது நீச்சம் என்பது ஆதிபத்தியத்தை தர முடியாத நிலைமை, காரகத்துவத்தை தர முடியாத நிலைமை. நீச்சத்தில் வக்கரம் என்பது முதலில் தடைகளை தந்தாலும் பின்னர் அதுவை தந்துவிடக்கூடிய ஒரு அமைப்பு என்பதே இந்த நீச்ச வக்கர சனியுடைய உண்மையான விளக்கம். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.